ஏகே பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு தனித்துவமான ஆள் தான். இந்த பொது மேடையில கலந்துக்கிற, பொது நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிட்டு அவருக்கு சில கசப்பான அனுபவங்கள் இருக்கிறதுனால இப்பெல்லாம் நிறைய படங்களுக்கு ஃபர்ஸ்ட் படம் இன்ட்ரோடியூஸ் ஆகுற படத்துக்கே ரசிகர் மன்ற பேனர் வைக்கிறாங்க. அவங்க எதை ரசிச்சு பேனர் வச்சிருக்காங்கன்றது தெரியல. நல்ல திரைப்படங்கள்ங்கிறது கொஞ்சம் ட்ரையா தான் இருக்கு. கிட்டத்தட்ட இந்திய சினிமாவே ட்ரையா தான் இருக்கு. பட் இந்தியால எந்த மொழியிலையுமே ஒரு ப்ராப்பர் ஹாரர் படம் அப்படிங்கிறது வந்து <clears throat> ரொம்ப வருஷம் ஆகுது. உலகநாயகன் இருந்து தான் அவர் ஆரம்பிச்சார் முதல் திரைப்படம். கடைசி திரைப்படம் அதுதான் அப்படிங்கிற ஒரு பேச்சும் இருக்கு.
Thirai Mozhi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஜித்து. இன்னைக்கு எங்க கூட இருக்கக்கூடிய special guest film critic Vijayan இருக்காரு. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு.
சந்தோஷம். மூவி சம்மந்தப்பட்டு நிறைய விஷயங்கள் வந்து நம்ம கிரிட்டிக் பண்றோம், நிறைய விஷயங்கள் பேசுறோம். இந்த வருஷம் இந்த தடவை என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இப்போ நிறைய படங்கள் வந்து புது படங்கள் வருது, சின்ன படங்கள் வருது, பெரிய படங்கள் வருது. இருந்தாலும் நல்ல கொஞ்சம் பழைய படங்கள் நல்ல படங்களா இருக்குன்னா அதை ரீ ரிலீஸ் பண்றாங்க, ஆடியன்ஸும் போறாங்க. இது வந்து என்ன, நான் புது படங்கள் நல்லா இல்லாதனால அப்படியான ஒரு ஒரு நோக்கம் இருக்கா எல்லாரும் போகணும் அப்படின்னு?
ரெண்டு விஷயம் இருக்கு. ஒண்ணு, நல்ல படங்கள் வர்றது கிடையாது. ரெண்டாவது, பெரிய படங்கள் வர்றது கிடையாது. நல்ல படங்கள் வராததுனால முன்னாடி ஹிட்டான கொஞ்சம் நல்ல படங்களை ரீ ரிலீஸ் பண்றாங்க. இப்ப தெலுங்குல வந்து இவ்வளவு நாள் கழிச்சு பாகுபலி ரீ ரிலீஸ் பண்றாங்க அப்படின்னா, தெலுங்குல சமீபமும் பெரிய படங்கள் எதுவுமே வரல.
ம் ம் ம்
பெரிய படங்கள்னு நான் சொல்றது பட்ஜெட்ல. ஏன்னா பட்ஜெட் பெருசாகும் போது அதோட கலெக்ஷன் பெருசாகும். கலெக்ஷனுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். சினிமா துறையில இருக்கிற சினிமால வேலை பார்க்குறவங்க, அதுக்கப்புறம் டிஸ்ட்ரிபியூட்டர், தியேட்டர்ல இருக்கிறவங்க எல்லாருக்குமே அந்த வருமானம்ங்கிறது தேவை. அப்போ அந்த பெரிய பட்ஜெட் படங்கள் எவ்வளவு தூரம் பெருசா கலெக்ஷன் வருதோ அது வந்து சின்ன பட்ஜெட் படங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். அதுல கலெக்ஷன் கம்மியா வந்தாலும் இதை ஒரு ஸ்க்ரீன்லயும் அதை ஒரு ஸ்க்ரீன்லயும் போட்டு ஓட்டிடுவாங்க. வெறும் சின்ன படங்கள், நல்ல படங்களே சின்ன படங்கள் வரிசையா வந்துகிட்டு இருந்தாலும் தியேட்டருக்கு பெருசா கலெக்ஷன் வராது. ஸோ இந்த மாதிரி பல சிக்கல்கள் இருக்கும்போது நல்ல திரைப்படங்கள்ங்கிறது கொஞ்சம் ட்ரையா தான் இருக்கு.
ம்.
கிட்டத்தட்ட இந்திய சினிமாவே ட்ரையா தான் இருக்கு. இப்போ ஷாருக்கானோட பர்த்டேன்னு சொல்லிட்டு இந்த வாரம் வந்து ஒரு 10 படங்கள் ரீ ரிலீஸ் பண்றாங்க.
எக்ஸாக்ட்லி.
அந்த மாதிரி இப்போ பாகுபலி வந்ததுக்கு காரணம் அதுதான். இப்போ கடைசியா வந்தது ஓஜி வந்துச்சு. அது ஆனா பெரிய படங்கள் அப்படின்றது, பெரிய பட்ஜெட் படங்கள் அப்படிங்கிறது இல்லை. இல்லாதது வந்து ஃபினான்ஷியலா ட்ரையா இருக்கு. அப்புறம் கண்டென்ட் ட்ரையும் இருக்கு. அதனாலதான் பழைய நல்ல படங்களும் ரீ ரிலீஸ் ஆகப்படுது.
ஓகே, காந்தாரா வந்து நம்ம பார்த்தோம், பேசணும், நம்ம அதை பத்தி இன்னும் நல்லா போகுது அப்படின்னு. நான் இன்னைக்கு கூட கேள்விப்பட்ட காந்தாராவுக்கு போகணும்னு ஒரு ஃபேமிலி டிக்கெட் ஃபுல்லா புக் பண்ணிட்டு போறாங்க. இந்த அளவுக்கு தொடர்ந்து அதுக்கான வரவேற்பு வர காரணம் என்னவா இருக்கும்?
வேற பெரிய படங்கள் எதுவும் இல்லை. காந்தாராவோட மக்களுக்கு அவ்வளோ அவ்வளோ கனெக்ட் ஆயிடுச்சு அந்த படம். அது வந்து ரொம்ப ஒரு மாதிரி நம்மளையே அதை அதுல பொருத்தி பார்க்குற மாதிரி ஆயிடுச்சு. இந்த குலதெய்வம் பத்தி பேசுறதோ, சிறுதெய்வங்களை பத்தி பேசுறதோ அந்த மாதிரி படங்கள் இப்போ வர்றதே கிடையாது.
சாமி திரைப்படங்கள், சாமி படங்கள் வர்றது கிடையாது. ஆன்மீக படங்கள் பெருசா வர்றது கிடையாது. வந்தாலும் அது ஒரு ப்ரொபகண்டாவோட வருது, அது வேற. பட் இந்த மாதிரி காந்தாரா மாதிரி ஒரு ரூட்டட் ஃபில்ம்னு ஒன்று சொல்லுவாங்க. அதாவது மக்களோட அவங்களோட வாழ்க்கை முறையை அப்படியே டாக்குமெண்ட் பண்ற மாதிரி பிரதிபலிக்கிற ஒரு படம்ங்கிறது பெருசா இல்லை.
பிரதிபலிக்கிற பண்றாங்க.
அப்படி ஒண்ணு வரும்போது அதை பார்க்கும்போது அது மக்கள் வந்து அதை கொண்டாடுறாங்க. என்னை பத்தி பேசியிருக்காங்க, என்னுடைய சாமியை பத்தி பேசியிருக்காங்க அப்படின்றது வந்து இப்ப என்னுடைய கடவுள் வந்து பஞ்சுருளி கிடையாது. ஆனா அதை பார்க்கும்போது, அந்த படத்தை பார்க்கும்போது என்னோட குலதெய்வம் எனக்கு ஞாபகம் வருது.
எக்ஸாக்ட்லி.
அந்த குலதெய்வம், அதை சார்ந்த கதைகள் அதெல்லாம் ஞாபகம் வருது. அந்த கனெக்ஷன் தான் அந்த படத்தை அவ்வளவு தூரம் பெருசா போகுது.
அதுவும் நம்ம தமிழ் சினிமால பாத்தீங்கன்னா ஒரு படம் ஹிட் ஆயிடுச்சுன்னு வைங்களேன், அதே டெம்ப்ளேட்ல ஒரு 300 படங்கள் வந்து அந்த வருஷத்துல. இப்ப வேற காந்தாரா வேற ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த காந்தாரா டெம்ப்ளேட்ல ஒரு 300 படங்கள் தமிழ் சினிமால வரக்கு சான்சஸ் இருக்கா?
வராது. இப்போ எல்லாம் திருந்திட்டாங்க. அந்த டெம்ப்ளேட் இப்போ வந்து எல்லாம் ஆக்ஷன் டெம்ப்ளேட்ல இருக்காங்க.
உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன்னு நினைக்கிறேன். விவசாயியை பத்தி ஒரு படம் வரனால விவசாயம் விவசாயனே வச்சு அடிச்சாங்க, ஞாபகம் இருக்கா?
அந்த மாதிரி வந்துச்சு. அதே மாதிரி இப்ப ஆக்ஷன் படங்கள் ட்ரெண்ட்ல இருக்காங்க எல்லாரும். அதனால ஆக்ஷன் படங்கள் தான் வரிசையா வந்துட்டு இருக்கும். காந்தாரான்றது அது ஒரு எக்ஸப்ஷனலான ஒரு படம். அந்த மாதிரி ஒரு ரூட்டடான ஃபிலிம் வந்து வேற எடுக்க முடியாது. வருது இப்ப பிரம்மாஸ்திரா வந்துச்சு, கல்கி வந்துச்சு ஹிந்தியில. பட் ஆனா இந்த மாதிரியான அதெல்லாம் புராண கதைகள்ல இருக்கிற ஒரு கதாபாத்திரங்களை வச்சு எடுக்கப்பட்ட படங்கள்.
ஒரு
பட் மக்களோட மக்களா இருக்கிற தெய்வங்கள்னு இருக்காங்கல்ல, நம்ம குலதெய்வமோ சிறு தெய்வமோ குலதெய்வமோ அந்த அவங்கள வச்சு எனக்கு தெரிஞ்சு பெருசா படங்கள் வந்தது கிடையாது.
நம்மளுடைய சிறு தெய்வம். உண்மை.
அம்மன் வந்துச்சு. அம்மன் வந்தபோது நிறைய படங்கள் வந்துச்சு. பாளையத்தம்மன் அந்த மாதிரி வரிசையான படங்கள் வந்துச்சு.
பண்ணாரியம்மன்.
அது எல்லாமே கொண்டாடப்பட்டதுக்கு காரணம் இதே காரணம் தான். நம்மளோட சாமியை பத்தி நம்ம போய் தியேட்டர்ல பார்க்கணும் அப்படிங்கிறது தான்.
ஓகே சார், நம்ம மஞ்சுமேல் பாய்ஸ் பார்த்தோம். அது மலையாள படமா இருந்தாலும் இங்க தமிழ்நாட்டுல சக்கப்போடு போடுச்சு. அதே மாதிரி மலையாள படம் இப்ப பிரணவ் நடிச்சிருக்க படம் இங்க தமிழ்நாட்டுல நல்ல வரவேற்பு இருக்குன்னு சொல்றாங்களே.
அது வந்து வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆக வேண்டிய படத்துக்கு வியாழக்கிழமை நைட்டு ப்ரிவியூ ஷோலாம் போட்டாங்க தமிழ்நாட்டில். அதுவுமே ஹவுஸ்ஃபுல்லாக போச்சு. என்னென்ன கண்டென்ட் பஞ்சம். அது வந்து ஒரு ப்ராப்பர் ஹாரர் படம். நம்ம கடைசியா வந்து ஹாலிவுட்ல நிறைய வந்துட்டு இருக்கு. காஞ்சூரிங்ல இருந்து நான் இப்போ ரீசெண்டாக காஞ்சூரிங் கூட வந்துச்சு.
எஸ் எஸ் எஸ்
பட் இந்தியால எந்த மொழியிலையுமே ஒரு ப்ராப்பர் ஹாரர் படம் அப்படிங்கிறது வந்து <clears throat> ரொம்ப வருஷம் ஆகுது.
உண்மை உண்மை உண்மை.
இப்போ ஃபுல்லாவே எல்லாம் ஹாரர் காமெடியில போயிடுறாங்க.
அதுக்குள்ள கமர்ஷியல் ஆஸ்பெக்ட்ஸ் வச்சு அது வச்சு போறதா இருக்கட்டும், காமெடி வச்சு போறதா இருக்கட்டும், அப்படிதான் இருக்கு.
அல்லது காமெடி வச்சு போயிடுறாங்க. ஃபுல்லாவே காமெடி ஹாரர் தான். இப்போ எம்சியூன்னு ஒன்று இருக்கு, மேடக் சினிமாட்டிக் யூனிவர்ஸ்னு ஹிந்தியில ஒன்று இருக்கு. இப்போ இந்த 2 வாரத்துக்கு முன்னாடி கூட தம்மான்னு ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. அது பெருசா போகல. அது வந்து எல்லாமே ஒரு ஃபேண்டசி அல்லது ஒரு ஹாரர் காமெடி கலந்து இருக்கும். பட் the proper horror படம் அப்படிங்கிறது இந்தியாலேயே பெருசா எதுவும் இல்லை. அதனால இந்த படம் வந்து மலையாளத்துல மட்டும்தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்தியா ஃபுல்லாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எல்லா மாநிலங்கள்லையுமே அதுக்கான வரவேற்பு அதிகமாக இருக்கு. ராகுல் வந்து இதுக்கு முன்னாடி பிரம்மயுகம் எடுத்திருக்காரு, அதுக்கு முன்னாடி பூதகாலம் எடுத்திருக்காரு. ஸோ இது எல்லாமே ப்ராப்பரான ஒரு ஹாரர் படம். இப்ப நம்ம எல்சியூ எப்படி ஒரு லோகேஷ் கிரியேட் பண்றாரோ அந்த மாதிரி அவர் ஒரு ஹாரர் யூனிவர்ஸ் கிரியேட் பண்ணிட்டு இருக்காரு.
வந்து ஒரு
பூதகாலம்ங்கிறது ஒரு தனியான படம், பிரம்மயுகம்ங்கிறது ஒரு தனியான படம்.
தனியான
ஆனா இந்த படத்துல வந்து அந்த படம் 2 படத்தோட ரெஃபரன்ஸ் வச்சிருக்காரு.
டச் இருக்குல்ல. Super super.
இப்போ லோக்கால வந்து அவங்க ஒரு யூனிவர்ஸ் இப்பதான் ஃபர்ஸ்ட் படம் ஒரு சந்திராவை வச்சு கிரியேட் பண்றாங்க. பட் இவர் ஏற்கனவே கிரியேட் பண்ணி வச்சிருக்கிறத வந்து இதுல அவர் கனெக்ட் பண்ணி விட்டுறாரு. கனெக்ட் பண்ணிட்டு இதுக்கப்புறம் வந்து இது வந்து ஒரு ரொம்ப ஒரு எனக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு இந்த ஹாரர் ரியல் ஹாரர் அப்படின்ற ஒரு ஜானரே. ஸோ இது இந்த மாதிரி அவர்கிட்ட இருந்து இன்னும் நிறைய படங்கள் எதிர்பார்க்கலாம். அவர் இது வரைக்குமே 4 படம் தான் எடுத்திருக்காரு. அதுல 3 வந்து ப்ராப்பர் ஹாரர் படம்.
நீங்க சொல்லும்போது சொன்னீங்க ப்ராப்பர் ஹாரர் படம் இந்திய சினிமாலே இல்லை அப்படின்னு. குறிப்பா நம்ம தமிழ்ல இல்லவே இல்லை. அது ஏன் இல்லை? அதுக்கான என்ன வெறுமையா இருக்கிற காரணம் என்னவா இருக்கும்?
ஒருவேளை மக்கள் அதுக்கு வரவேற்பு கொடுக்காதனால இருக்கலாம். நான் சின்ன பிள்ளையில பார்த்த உருவம், யார் நீ, அந்த படங்கள்லாம் எனக்கு ஞாபகம் இருக்கு. 80கள்ல வந்த படம். அதுக்கப்புறம் வந்து அதுக்கான வரவேற்பு இல்லாதனால அது வராம போயிருக்கலாம். ஆனா இப்ப பிரம்மயுகம்லாம் வந்து பயங்கரமா ஓடிடுச்சு. இந்தியா ஃபுல்லாவே எல்லா மொழிகள்லயும் எல்லாருமே ரசிச்சு பார்த்த ஒரு படம்.
எக்ஸாக்ட்.
அதான் அந்த கண்டென்ட் ட்ரையா இருக்கிறதுனால இந்த கண்டென்ட்ல வரும்போது இப்ப அது பிக்கப் ஆகி ஓடுது. அந்த ப்ராப்பர் ஹாரர் போகாதனாலதான் அதுக்கப்புறம் அதுல கொஞ்சம் காமெடி கலந்து எடுக்கும்போது அது கொஞ்சம் பிச்சுட்டு ஓடிச்சு. அதுலயுமே வரிசையா அதே மாதிரி எடுத்தோன்னே பெருசா போகலன்றதுனால அதையுமே ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
தமிழ் சினிமால இந்த படத்துக்காக நான் மரண வெயிட்டிங்ல இருக்கேன் அப்படின்னா எந்த படத்தை சொல்லுவீங்க?
பெரிய படம்னா ஜனநாயகன் சொல்லலாம். ஏன்னா அதுக்கு வந்து 2 விதமா நிறைய விதமான எதிர்பார்ப்பு இருக்கு. அது வந்து அவருடைய இப்ப வரைக்கும் அவருடைய கடைசி திரைப்படம்.
கடைசி படம்
அதுக்கப்புறம் அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் முழுமையா அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் வரக்கூடிய திரைப்படம், எலெக்ஷனை ஒட்டி வரக்கூடிய திரைப்படம், அரசியல்ல பல விஷயங்கள் நடந்து போச்சு. நடிகராக இருந்து கிட்டத்தட்ட ஒரு முழு நேர அரசியல்வாதி ஆனதுக்கு அப்புறம் ஒரு திரைப்படம்னு அந்த திரைப்படத்துக்கான ஒரு எதிர்பார்ப்பு ரொம்பவே கூடியிருக்கு. அதனால அதுல என்ன மாதிரியான ஒரு கண்டென்ட் இருக்கும், அதுவும் ஹெச் வினோத் வந்து முழுக்க கமர்ஷியல் பக்கம் போகாத ஒரு ஆளு. அவரு வந்து எந்த மாதிரியான, அது பேர் பார்க்கும்போதே ஒரு அரசியல் படம்னு தான் தோணுது. எந்த மாதிரியான அரசியலை பேசியிருக்க போறாங்க, இல்ல அதுவும் வந்து ஒரு பிரச்சார படமா இருக்க போதா அப்படிங்கிற மாதிரி பல வகையான ஒரு எதிர்பார்ப்போட அந்த படம் இருக்கு. ஸோ அதுதான் வந்து அடுத்த எதிர்பார்ப்பா இருக்கு. அதே நாள்ல வெளியாகிற பராசக்தி.
பராசக்தி.
பராசக்தி வந்து அது பயங்கரமான ஒரு எதிர்பார்ப்புல அந்த படம் இருக்கு. இந்த ஜனநாயகன்ல வந்து அது வெளியில தெரியாம போகலாம் அந்த ஜனநாயகனோட அலையில. ஆனா அது படம் போக போக பிக்கப் ஆகி ஓடக்கூடிய ஒரு படம் தான். முதல்ல அவங்களுக்கு எப்படி அந்த தேதியில பொங்கலுக்கே அதை ரிலீஸ் பண்றதுக்கான தைரியம் வந்துச்சுன்றது தெரியல. இந்த வேவ்ல அது காணாம போகாம. பட் அதோட அந்த டெக்னிக்கல் க்ரூ, அந்த காஸ்டிங் க்ரூ, அது வந்து நான் ஜனநாயகனை தாண்டி பராசக்திக்கு பயங்கரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
நம்ம தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய ஆடியன்ஸ் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்க ஒரு படமா அப்படின்னா கண்டிப்பா ஜனநாயகன் சொல்லலாம். எந்த போதிலும் ரஜினி சார் கமல் சார் இணையறாங்க, அந்த படத்துக்கு ஈகரா வெயிட்டிங்க, அது எப்படியாவது 1000 கோடி அடிச்சிடும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போட மீம்ல நிறைய பார்த்தேன்.
<laughs>
அதுல ஒரு விஷயம் எனக்கு என்ன புரிஞ்சுது அப்படின்னா, கண்டிப்பா லோகேஷ் கனகராஜ் வந்து அந்த படத்தை இயக்க மாட்டார். ஏன்னா அவர் ஹீரோவா பிஸியா இருக்க போறான்ற அனௌன்ஸ்மெண்ட்டும் வந்து நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
ஸோ இப்ப சொல்லுங்க, யாரு தான் அது டைரக்ட் பண்ண போறாங்க?
<laughs> இல்ல, இப்ப இருக்கிற தகவல் படி ஜெயிலர் 2 முடிஞ்சதுக்கு அப்புறம் தலைவர் வந்து 2 படங்கள் பண்ண போறாரு. அடுத்த வருடம் வந்து ஜெயிலர் 2 முடிஞ்சதுக்கு அப்புறம் 2 படங்களுமே வந்து அவருடைய திரையுலக அண்ணன் உயிர் நண்பன் ராஜ்கமல் பிலிம்ஸ்க்கு பண்ண போறாரு. அடுத்தது இது ஜெயிலர் 2க்கு அடுத்த திரைப்படம் வந்து சுந்தர் சி இயக்கத்துல ஒரு சின்ன திரைப்படம்னு சொல்லணும்னா பேன் இந்தியாவா இல்லாம ஒரு அருணாச்சலம் மாதிரியான ஜோன்ல ஒரு சுந்தர் சியோட ஒரு திரைப்படம். அதுக்கு அடுத்த திரைப்படம் தான் வந்து ராஜ்கமல் பிலிம்ஸ்ல தலைவர் எங்கேருந்து ஆரம்பிச்சாரோ, அதாவது உலகநாயகன் இருந்து தான் அவர் ஆரம்பிச்சார் முதல் திரைப்படம். ஸோ கடைசி திரைப்படம் அதுதான் அப்படிங்கிற ஒரு பேச்சும் இருக்கு. அது அதோட அவர் ரிட்டையர் ஆயிடுவாரு, அதுதான் கடைசி திரைப்படம். ஆனா அது ஆரம்பிக்கிறதே 2027, ரிலீஸ் ஆகிறது 2028 ஆயிடும்.
28.
இன்னும் 3 வருடங்கள் இருக்கு. அதுவுமே ராஜ்கமலுக்காக தான் பண்றாரு.
ஓகே.
ஆனா இயக்குனர் வந்து இது வரைக்கும் முடிவு பண்ணல. அது அவ்வளவு எனக்கு தெரிஞ்சு அவ்வளவு சீக்கிரம் முடிவு பண்ண மாட்டாங்க. ஏன்னா வந்து 2 பேருமே நிறைய பட்டுட்டாங்க. தலைவரும் சரி அவர் நண்பரும் சரி, இந்த 2 பேருமே நிறைய பட்டுட்டாங்க. பெரிய இயக்குநர்களை வச்சு எடுத்தாலும் சரி, சின்ன இயக்குநர்கள் ஒரு படம் பண்ண ஞானவேல் அவர்களை வச்சு எடுத்த வேட்டையனும் சரியா போகல, மணிரத்னம் இயக்குன தக் லைஃபும் சரியா போகல.
வேட்டை வேட்டைன்னு சரி.
அப்படிங்கும் போது ரொம்பவே ஜாக்கிரதையா தான் செலக்ட் பண்ணுவாங்க அந்த. ஏன்னா இப்போ சுந்தர் சிங்கிறவரு வேற ஜானர்ல ஹீரோவா போய் அவர் வேற எங்கேயோ போயிட்டாரு. அவர் பெரிய நடிகர்களை வச்சு பெருசா இப்ப படங்கள் பண்றது இல்லை. ஆனா அவரை திருப்பி கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னா ஒரு அருணாச்சலம் மாதிரியோ அன்பே சிவம் மாதிரியோ ஒண்ணு இவங்க எதிர்பார்க்கறாங்க, அதுக்காக தான் அவரை கூப்பிட்டுருக்காங்க. அப்படிங்கும் போது தலைவர் நடிக்கிற படத்துக்கே இவ்வளவு மெனக்கெட்டு ஒரு டைரக்டரை செலக்ட் பண்ணிருக்காங்க போது 2 பேரும் இணையிற படத்துக்கான டைரக்டர் செலெக்ஷன் வந்து ரொம்பவே ஜாக்கிரதையா தான் பண்ணுவாங்க.
ஓகே. அவங்க ஆனா நான் எதிர்பார்க்கிறேன்னா அவங்க யாரோட வேணா இருந்துக்கிட்டோம், கமல் சாரோட கல்ட் படங்களும் சரி, ரஜினி சாரோட கல்ட் படங்களும் சரி, அதுல எந்த அளவுக்கு கதை நல்லா இருக்கோ, எந்த அளவுக்கு மாசு அந்த அப்ரிசியேஷன்லாம் இருக்கோ, அதுக்கு ஈக்குவலா சீன்ஸும் ரொம்ப அழகா இருக்கும். நம்ம ரீவாச் பண்ற மாதிரி நிறைய சீன்ஸ் இருக்கும். உதாரணமா ரஜினி சார்ட்ட ஒரு 10 படங்கள் சொல்லலாம், கமல் சார்ட்டையும் ஒரு 10 படம் சொல்லலாம், அவ்வளோ இருக்கு. ஸோ இதுக்கப்புறம் வரக்கூடிய படங்கள் யாவது கதை எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்களோ அதுக்கு ஈக்குவலா சீன்ஸும் கொடுத்தா அப்படின்னா I'm very happy. நான் மட்டும் இல்ல, எல்லா தமிழ் சினிமாவே ஹாப்பியா இருக்கும் அப்படின்னு இந்த இடத்துல நான் ஷேர் பண்ணிக்கிறேன்னு நினைக்கிறேன். மேபி நீங்க சொல்ற மாதிரி சுந்தர்ஷி அவர்களை பண்ணாலும், சுந்தர்ஷியோட அருணாச்சலம் பார்த்திருக்கோம், அவரோட சீன்ஸ் எந்த அளவுக்கு இருக்கோ அதே மாதிரி இதுலயும் இருக்குன்றதா இருக்கு. பார்ப்போம் என்ன இருக்குன்றது.
என்னுடைய எதிர்பார்ப்பும் அதே தான், அதுதான். பட் எனக்கு வந்து இந்த தலைவரும் உலகநாயகமும் சேர்ற படத்துல எனக்கு பர்சனலா லோகேஷ் கனகராஜ் வேணாம்.
<laughs>
ஏன்னா அவரு ஒரு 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 இதுல போய் சிக்கிட்டாரு. லியோல எதுல சிக்கியிருந்தாரோ, அதுக்கப்புறம் கூலியில எதுல சிக்கியிருந்தாரோ, அந்த பேன் இந்தியா கமர்ஷியல் அந்த விஷயத்துல போய் அவர் சிக்கிட்டாரு. மேபி அதுல இருந்து பிரேக் எடுக்கிறதுக்காக தான் இப்போ ஒரு படம் நடிச்சுட்டு சரி நம்ம டைரக்ஷன்லாம் மறந்துட்டு ஃப்ரெஷ்ஷா வருவோங்கிறதுக்காக அவர் படம் நடிக்க போயிருக்காரான்றது தெரியல. பட் எல்லாருமே எதிர்பார்க்கறது அவர் தான் பண்ணணும் அப்படின்னு.
நீங்க சொன்ன மாதிரி கரண்ட்ல பீக்கில் இருக்கிற டைரக்டர் சூஸ் பண்ணாம ஒரு கல்ட்டான ஒரு நல்ல கண்டென்ட் நல்ல சீன் எழுதக்கூடிய டைரக்டர் கொடுத்தாங்கன்னா இன்னும் நல்லா பிளசன்ட் பண்ணுவாங்களோ அப்படின்றது எதிர்பார்ப்பா இருக்கப்படுது.
ஆமா, கண்டிப்பா. ஏன்னா எனக்கு சுந்தர் சிங்கிறதே ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அவர் வந்து அன்பே சிவம் அவர் தான் பண்ணியிருக்காங்கிறதே நான் ரொம்ப நாள் நம்பல.
<laughs>
அன்பே சிவம் மாதிரியான ஒரு படத்தை சுந்தர் சி இயக்கியிருக்காருன்னு, அவரோட பொட்டன்ஷியலுங்கிறது வேற. அந்த மாதிரியான ஒரு இது நல்லா போச்சுன்னா அடுத்த படமும் கடைசி படமும் சுந்தர்சியே கூட இயக்கலாம்.
தளபதி அவர்களை பத்தி பேசிட்டோம், ரஜினி கமல் பத்தி பேசிட்டோம், அஜித் சாரை பத்தி பேசல அப்படின்னா எனக்கே கோவம் வந்துருன்ற மாதிரி என்னடா கேட்காம விட்ட அப்படின்னு.
<laughs>
அஜித் சாரை பத்தி ஏதாவது ஒரு அப்டேட் கொடுக்க முடியுமா?
அவரு ஏகே பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு தனித்துவமான ஆள் தான். அவர் வந்து எந்த வம்புக்கும் ஊர் வம்புக்கு போகாம இருக்கக்கூடிய ஒரு ஆள் தான். பட் அவரு சில பொது வெளியில வந்து பொது மேடையில கலந்துக்கிற பொது நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிட்டு அவருக்கு சில கசப்பான அனுபவங்கள் இருக்கிறதுனால பொது வெளியில வராம இருந்தாரு. பெருசா இன்டர்வியூலாம் கொடுக்காம இருந்தாரு. இப்ப திடீர்னு திருப்பதி கோயில்ல வந்து வந்திருக்காரு.
கோயில்ல
அதுக்கப்புறம் திருப்பூர்ல போய் ஷூட்டிங் ட்ரைனிங் எடுக்கிறாரு. இப்போ ஒரு கிட்டத்தட்ட 1 ஹவருக்கான ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. அதுக்கு முன்னாடி அவரை வச்சு போட்டோ ஷூட் எடுக்கிறாங்க. இது எல்லாமே எனக்கு ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு. உண்மையிலேயே அவர் தான் பண்ணாரா இல்லை ஏஐ பண்ணாரா அப்படின்னு ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு.
நம்ம ஏகே தானா அப்படின்னு
அப்புறம் அவர் பேசினது வந்து ரொம்பவுமே யதார்த்தமா, ரொம்ப ப்ராக்டிக்கலா ஒரு இதுக்கு முன்னாடி ரேசிங் அப்போ ஒரு சின்ன சின்ன பிட் பிட்டா இன்டர்வியூ கொடுத்திருந்தாரு.
ஒரு
அப்போ கூட சொல்லியிருந்தாரு, மத்தவங்க வாழ்க்கையை பார்க்குற உன் வாழ்க்கையை எப்ப பார்க்க போற அப்படின்ட்டு, நீ எப்போ வாழ போற அப்படின்னு கேட்டிருந்தாரு.
அஜித் வாழ்க விஜய் வாழ்க, நீ எப்போ வாழ பாற
அந்த மாதிரி இதுல வந்து அவருடைய பர்சனலா அவருடைய வருத்தங்கள்லாம் தெரிவிச்சிருந்தாரு. இந்த மாதிரி என்னால வெளியில எங்கேயும் போக முடியல, குழந்தைங்களை ஸ்கூலுக்கு கொண்டு போய் விட முடியல. அதுக்கப்புறம் எல்லா நடிகர்களுக்கும் வர வேண்டிய ஒரு உணர்வு, எல்லா நடிகர்களும் உணர வேண்டிய ஒரு விஷயமா சூப்பரா சொல்லியிருந்தாரு. சினிமாவை சினிமாவை பார்க்கணும், ரசிகர்கள் வந்து இதை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சது கவுண்டமணி தான். அவர் வந்து நக்கலா சொல்லுவாரு, நீ என்ன எதுக்கு பார்க்க வர, என்ன பார்க்கணும்னா நீ தியேட்டர்ல போய் பாரு, என்னெல்லாம் பார்க்க வராத அப்படின்னு அவர் தான் ஆரம்பிச்சாரு இதை. அதை வந்து அது அவருக்கு அப்புறம் இவ்வளோ ஸ்ட்ராங்கா யாருமே சொன்னதில்லை. எல்லாருமே கேட்ட ரசிகர்களை வந்து யூஸ் பண்ணிக்கணும்னு தான் பார்ப்பாங்க.
ஒரு அந்த
கிட்டத்தட்ட எல்லா நடிகர்களுமே அப்படிதான். அவங்க தனக்கு தன்னுடைய ஸ்டாருக்கோ வேல்யூக்கும் தன்னுடைய பிஸ்னஸ் வேல்யூக்கும் அவங்கள யூஸ் பண்ணி எப்படி பெரிய ஆளா வரணும்னு தான். இப்போ ஃபர்ஸ்ட் இப்பெல்லாம் நிறைய படங்களுக்கு ஃபர்ஸ்ட் படம் இன்ட்ரடியூஸ் ஆகுற படத்துக்கே ரசிகர் மன்ற பேனர் வைக்கிறாங்க. அவங்க எதை ரசிச்சு பேனர் வச்சிருக்காங்கன்றதே தெரியல.
<laughs> உண்மை உண்மை.
இந்த ரசிகர்னா என்னது, அவங்கள ரசிக்கணும். இப்பதான் ஃபர்ஸ்ட் படமே ரிலீஸ் ஆகுது, எதை ரசிச்சு நீங்க மன்றம் ஸ்டார்ட் பண்றீங்க, அவருக்கு பேனர் வைக்கிறீங்க?
இதுல அகில உலக வேற
அகில உலகத்துல யார் அவரை இது வரைக்கும் ரசிச்சிருக்கா? இப்பதான் ஃபர்ஸ்ட் ஷோ உள்ள போய் பார்க்க போறீங்க அவர் எப்படி நடிக்கிறாரு அப்படின்னு. ஆனா இவர் வந்து இன்னமுமே அதுதான் சொல்லிட்டு இருக்காரு. ரசிகர்னா நீங்க வந்து தியேட்டர்ல படத்தை பாருங்க, அதை தாண்டி என்னை பத்தி எதுவுமே பேசாதீங்க, எதுவுமே பண்ணாதீங்க, என்ன நீங்க நீங்களா இருங்க, என்ன என்னையா இருக்க விடுங்க அப்படின்றதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட வாழ்க்கைக்கான தோணும் எல்லா நடிகர்களும் உணர வேண்டியது. எல்லாரும் இந்த மாதிரியே இருந்துட்டாங்க அப்படின்னா வந்து நாடு நல்லா இருக்கும். ஆனா யாரும் இருக்க மாட்டேங்கிறாங்க. எல்லாருமே தனக்கு சுயநலமா தான் இருக்காங்க.
சுயநலம் இல்லாத.
தனக்கு இவங்க எவ்வளவு யூஸ் ஆவாங்க சினிமாவுக்கோ அல்லது வேற எது விஷயத்துக்கோ காசு சம்பாதிக்கிறதுக்கோ எவ்வளவு யூஸ் ஆவாங்க அப்படின்னு தான் எல்லா நடிகர்களுமே இருக்காங்க.
ஆனா நிஜமா ரசிகர் அதெல்லாத்தையும் விட்டுட்டு இவர் ஒரு ஒரு கிளாரிட்டி கொடுக்குறாரு. இப்படி இரு, ஒரு ஒரு குருட்டு நம்பிக்கையோட குருட்டான ஒரு ஃபேன் அப்படின்னு ஒரு கூட்டத்துல நிக்காத, கிளாரிட்டியோட ஒரு தனித்து வா அப்படின்ற ஒரு விஷயத்த அழகா சொல்றாரு. அதனாலதான் அவரு தலை அப்படின்ற ஒரு இடத்துல இருக்கிறாரு அப்படின்னு கோச்சுக்காரு ஏகே அப்படின்னு.
ஆமா, கண்டிப்பா. <laughs>
ஸோ இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம உங்கள்கிட்ட தொடர்ந்து பேச வேண்டியிருக்கு, நம்ம பேசலாம். இவ்வளவு நேரம் எங்களுக்காக டைம் கொடுத்து எங்களுக்கு பேட்டி கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.